தமிழ்நாட்டிற்கு கடுமையான எச்சரிக்கை, முடிஞ்சா தப்பிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி கொண்டிருக்கிறதன் காரணமாக நமக்கு ஒவ்வொரு நாளும் பரவலாக மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக தென் மாவட்டத்தில் பதிவாகிட்டு இருக்கு. எப்படி நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோமோ அதே போலவே நமக்கு மழையும் பதிவாகியிருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்க மழை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். ஆகவே நமக்கு தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாகவே பரவலான மழை பொழிவு எல்லாமே நம்ம பார்த்தோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் லேசானதிலிருந்து மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருந்தாலுமே கூட சில இடங்களில் பகுதியாக மாலை அல்லது இரவு நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். இதில் என்ன கடும் எச்சரிக்கை அப்படின்னா, ஏப்ரல் 18, 19, 20 தேதிகளில் தமிழ்நாட்டில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் நமக்கு 39 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாயிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இப்போ சொன்ன தேதிகள் ஏப்ரல் 18, 19 மற்றும் 20 தேதிகளில் தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத, அதாவது இந்த ஆண்டு இல்லாத வெப்பநிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். கிட்டத்தட்ட அதிகபட்சமாக 41லிருந்து 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகக்கூடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வெயில் எந்தெந்த மாவட்டத்தில் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னா சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு கண்டிப்பாக இந்த பகுதிகளில் தான் வெப்பநிலை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதே போல் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக மிக கடுமையான தீவிரமான வெப்பம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த மழை அளவு பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் 6 சென்டிமீட்டர் நேற்று காலை வரை பெய்த மழை அளவு திருநெல்வேலி மாவட்டம் 6 சென்டிமீட்டர் மழை, எல்லா இடத்துலையும் கிடையாது, பகுதியாக சில இடங்களில் மட்டும். ராமநாதபுரத்தில் 4 சென்டிமீட்டர் மழையும், தூத்துக்குடி மாவட்டத்தில் 3 சென்டிமீட்டர் மழையும், விருதுநகர் மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர் மழையும், தேனி மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. வரக்கூடிய நாட்கள் இதே போல் 1 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டருக்குள்ளாக இனி வரும் நாட்களில் மழை எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த நாட்களில் நமக்கு 6 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர் மழையெல்லாம் நமக்கு பதிவானது பார்த்தோம். ஆனால் இனிமேல் நமக்கு வரும் நாட்களில் 1 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டர் வரைக்குள்ளாக மட்டுமே தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கண்டிப்பாக பதிவாகும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எந்தெந்த மாவட்டத்தில் மழை வரும், எங்கெல்லாம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் இருக்குன்னு சொல்லியாச்சு. இப்போ நம்ம வானிலையில சொல்லப்படாத மாவட்டங்கள் சென்னை முதல் இன்னும் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் இப்போ நம்ம சொல்லலையோ அனைத்து மாவட்டத்திற்கும் வெயிலுடைய தாக்கம் தான் வரப்போகுது. டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டத்தில் இதுவரை இல்லாத கடும் வெப்பம் அப்படிங்கிறது தீவிரமடையும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.